அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஐந்து ஹதீஸ்கள் குழுமம் சார்பாக கேட்கப்படும் கேள்விகளுடைய பதில்களை தெரிந்து கொள்ளலாம். முதலாவது கேள்வியாக, எவருடைய காதில் ஈயம் ஊற்றப்படும், எதற்காக? இதற்குரிய பதிலை பார்த்துடலாம். ஒரு கூட்டம் வெறுக்கக்கூடிய நிலையில் அவர்களது பேச்சை கேட்பதற்கு எவர் முயற்சிக்கிறாரோ மறுமை நாளில் அவரது காதில் காய்ச்சிய ஈயம் ஊற்றப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இரண்டாவது கேள்வி, யாருக்கு கேடுதான்? இதற்குரிய பதிலை பார்த்துடலாம். மக்களை சிரிக்க வைப்பதற்காக பொய் சொல்பவனுக்கு கேடுதான், அவனுக்கு கேடுதான், அவனுக்கு கேடுதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று பஹ்ஸ் இப்னு ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. இது அபுதாவுதுலையும் நசையிலையும் திர்மிதிலையும் இருக்குது. இது ரொம்ப பலமான ஹதீஸாக இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ். மூன்றாவது கேள்வி, செய்திகளில் மிகவும் பொய்யானது எது? இதற்குரிய பதிலை பார்த்துடலாம். நான் உங்களை சந்தேகப்பட வேண்டாம் என எச்சரிக்கின்றேன், ஏனெனில் செய்திகளில் மிகவும் பொய்யானது சந்தேகமேயாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது புகாரிலையும் முஸ்லீம்லையும் பதியப்பட்டிருக்கு. நான்காவது கேள்வி, முந்தைய இறை தூதுத்துவ செய்திகளில் ஒன்றாகும் இது, அது எது? இதற்குரிய பதிலை பார்த்துடலாம். நீ வெட்கம் கொள்ளவில்லை எனில் நீ விரும்பியதை செய்து கொள் என்பது முந்தைய இறை தூதுத்துவ மொழிகளில் ஒன்றாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது புகாரில் பதியப்பட்டிருக்கு. ஐந்தாவது கேள்வி, சொர்க்கத்தில் அமைதியுடன் நுழைய வைக்கும் அமல்கள் எவை? இதற்குரிய பதிலை பார்த்துடலாம். மக்களே, சலாமை பரப்புங்கள், உறவினரோடு சேர்ந்து வாழுங்கள், உணவளியுங்கள். மேலும் இரவில் மக்கள் தூங்கும்போது நீங்கள் எழுந்து தொழுங்கள், அப்போது நீங்கள் சொர்க்கத்தில் அமைதியுடன் நுழையலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது திர்மிதியில் சஹீங்கிற தரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆறாவது கேள்வி, எந்த இறை நம்பிக்கையாளன் எந்த இறை நம்பிக்கையாளனை விட மேலானவன்? இதற்குள்ள பதிலை பார்த்துடலாம்.
மக்களுடன் உறவாடி அவர்களிடமிருந்து வரக்கூடிய துன்பங்களை சகித்து கொள்ளும் இறை நம்பிக்கையாளன் மக்களுடன் உறவாடாத அவர்களிடமிருந்து வரக்கூடிய துன்பங்களை சகிக்காத இறை நம்பிக்கையாளனை விட மேலானவன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது இப்னு மாஜாவிலையும் திருமிதிலையும் ஹசன்கிற தரத்தில் இடம்பெற்றிருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். ஏழாவது கேள்வி, அல்லாஹ் நம்முடன் எது வரையில் இருக்கின்றான்? இதற்குள்ள பதிலை பார்த்துடலாம். என்னுடைய அடியான் என்னை நினைவு கூர்ந்து கொண்டும் என் தியானத்தால் தன் உதடுகளை அசைத்து கொண்டு இருக்கும் வரையில் நான் அவனுடன் இருக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது இப்னு மாஜாவிலையும் இப்னு ஹிப்பான்லையும் சஹீஹுங்கிற தரத்துலையும் புகாரில் முஅல்லக்குங்கிற தரத்துலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. எட்டாவது கேள்வி, நிலையான நன்மை பயக்கும் வாசகங்கள் எவை? இதற்குள்ள பதிலை பார்த்துடலாம். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வே தவிர வேறு நாயன் இல்லை. அல்லாஹ் மிகப்பெரியவன். புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே. தீங்கிலிருந்து விலகிக்கொள்ளவும் நன்மைகள் செய்யவும் அல்லாஹ்வின் உதவியின்றி வேறு இல்லை ஆகிய வாசகங்கள் என்றும் நிலையான நன்மை பயக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது நசையி ஹிப் இப்னு ஹிப்பான் ஹாக்கிமில் சஹீஹுங்கிற தரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒன்பதாவது கேள்வி, எப்போது கேட்கும் துஆ ஏற்கப்படாமல் திருப்பி அனுப்பப்படுவதில்லை? இதற்குள்ள பதிலை பார்த்துடலாம். பாங்கிற்கும் இகாமத்திற்கும் இடையில் செய்யப்படும் துஆ பிரார்த்தனை ஏற்கப்படாமல் திருப்பி அனுப்பப்படுவதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது நசையிலையும் இப்னு ஹிப்பான்லையும் சஹீஹுங்கிற தரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. பத்தாவது கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையிலும் மாலையிலும் ஓதி வந்த துஆவை கூறவும். இதற்குள்ள பதில் வந்து, எனது இரட்சகனே, எனது மார்க்கம், எனது உலகம், எனது குடும்பம், மேலும் எனது சொத்து ஆகியவற்றின் நலனை உன்னிடமே நான் வேண்டுகிறேன். எனது இரட்சகனே, எனது மானத்தை காத்தருள், எனது பயத்தை போக்கிவிடு. என் முன்னாலிருந்தும் என் வலப்பக்கத்திலிருந்தும் என் இடப்பக்கத்திலிருந்தும் என் மேலிருந்தும் என்னை காத்தருள். என் கீழிருந்து நான் அறியாத வண்ணம் பிடிக்கப்படாமல் இருக்க உனது உயர்வை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையிலும் மாலையிலும் ஓதாமல் இருக்க மாட்டார்கள் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது நசையில், இப்னு மாஜாவில், ஹாக்கிமில் சஹீஹுங்கிற தரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ந்து இணைந்திருங்க. இந்த மாதிரி கேள்விகளையும் இதற்குள்ள பதிலையும் இந்த குழுமம் மூலம் தெரிஞ்சுக்கிறலாம் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து இணைந்திருங்க. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.